வில்லன்கள் அடிக்க வந்தாங்க, இவங்க ரோப்பே இல்லாம ஃபைட் பண்ணீங்களே, அப்ப அவங்கள வெயிட் வந்து ஒரு கருத்து சொல்ல வந்த இந்த சகோதரிக்கு இந்த மாலையை போடுறோம். இல்ல, தப்பு இல்ல, தப்பு இல்ல. என்ன நல்லா இருந்துச்சு?
நிறைய நம்ம சமூகத்தை பற்றி நிறைய சொன்னாங்க.
ஆ
ஏன்னா நம்மளுக்கு பேச வராது.
ஆ ஆ
நல்லா இருந்தது. நிறைய கருத்துலாம் நிறைய சொல்லியிருக்காங்க.
ஆ
நல்லா இருக்கு.
தட்ரா கை தட்ரா. பாத்தீங்களா? அதாவது ஒரு ஒரு படத்தோட ரிலீஸுக்கு அப்புறம் குடும்பமே கொண்டாடும் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. அது நான் வந்து போஸ்டர்ல மட்டும்தான் பார்த்தேன். இன்னைக்கு தான் முதல் முதலாக ஒரு தாய் குலமே குடும்பமே கொண்டாடக்கூடிய படம் தான் இந்த பரிசு படம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நல்லா இருக்கேன்.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி
உங்களுக்கும் நன்றி. நல்லா இருக்கு.
அம்மா. தாய் குலங்களை நீங்க வாங்க, இங்க இங்க வாங்கம்மா. தலையில பரிசு படம் தான் பார்த்துட்டு வரீங்களா? படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சூப்பர். அதுல விஜயசாந்தி மாதிரி நடிகை விஜயசாந்தி தெரியுமா? ஆ, இங்கேயும் இங்கே வாம்மா, இங்கே வாம்மா. அதை இங்கே சொல்லுமா, இங்கே வாம்மா.
விஜயசாந்தி அடுத்தது இவங்க தான்.
விஜயசாந்திக்கு அடுத்தபடி சரியான ஃபைட்.
ஆ, நல்லா ஃபைட் பண்ணிருக்காங்க.
நல்ல
விஜயசாந்திக்கு ரெண்டாவது இடம் நான் கண்டிப்பா சொல்லுவேன், விஜயசாந்திக்கு அடுத்தது நீதான் ரெண்டாவது இடம்.
அவரும் நல்லா கதாநாயகரும் நல்லா இருந்தார். நல்லா இருக்கு.
ஆனா பெண்ணுக்குன்னு இருந்தது நீங்க தான் சூப்பர். எந்த பெண்களும் இது மாதிரி தான் போகணும் வரணும். யார் எது சொன்னாலும் கவலைப்படக்கூடாது. அதுதான் எனக்கு தேவை.
அம்மா இங்கே வாங்க, இங்கே வாங்கம்மா. அம்மா இங்கே வாங்கம்மா. என்னது விஜயசாந்தி?
விஜயசாந்திக்கு அடுத்தது இந்த குழந்தை தான்.
அப்படியா?
ஆமா, என் மகதான்.
ஆ
ஆமா, சூப்பர் சூப்பர் ராஜா. நீ வந்து விஜயசாந்திக்கு அடுத்தது நீ தான்.
வாங்க,
Congratulations, the movie was so good.
இங்கே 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 வாங்கம்மா, இங்கே வாங்கம்மா. சொல்லுங்க
நல்லா ஆக்ட் பண்ணிருக்கீங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு.
அம்மா. அம்மா மேடம்,
I love the way your confidence.
madam Madam கொஞ்சம் ஜட்ஜை பார்த்து பேசுங்க மேடம். ஜட்ஜை பார்த்து பேசுங்க. Your honour அப்படின்னு பேசுங்க. சட்டத்தை கையில் எடுத்து பேசுங்க. பாயிண்ட் பாயிண்டா பேசுங்க. எப்படி இந்த பரிசு படத்துல ஹீரோயின் ஜான்விகா அவர்கள் எப்படி சட்ட திட்டங்களை எப்படி வகுத்து எப்படி பாயிண்ட் பாயிண்டா பேசுனாங்களோ அதே மாதிரி பேசுங்க மேடம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ ஆ
மேம் ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல மெசேஜ் டு the people. ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக நடிச்சிருக்காங்க. ஆஹ் ஒரு விமனுக்கு எம் எம்பவர்மெண்ட்டாக நல்லா சப்போர்ட் பண்ணுற மாதிரி நடிச்சிருக்காங்க. நல்லா இருக்கு. I request everyone to watch this movie. கண்டிப்பாக எல்லாரும் பாருங்க. எவ்ரி ஒன் will enjoy. கிட்ஸ்ல இருந்து ஃபேமிலி ஓரியன்ட் மூவி. ஸோ எல்லாருமே கண்டிப்பாக பார்க்கலாம். Yes, all the best for the future, ma'am.
கணம் கோற்றார் அவர்களே, மேடம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த படத்துல ஹீரோயின் ஜான்வி அவர்கள் சும்மா பிச்சு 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 உதறாங்க. டான்ஸ்ல மட்டும் இல்ல, ஃபைட்லயும் சரி, அந்த மாதிரி பறந்து பறந்து அடிக்கிறீங்க அப்படின்னு தானே சொல்ல வரீங்க.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
இதுதான் கணம் கோற்றார் அவர்களே ஜட்ஜி. அதனால
ஜட்ஜ் நீங்க தான், நீங்க தான் சொல்லணும் ஜட்ஜ்.
அதனால your honour, இந்த படம் வந்து கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு நீங்க ஒரு தீர்ப்பை சொல்லுங்க your honour அவர்களே, கணம் கோட்டார் அவர்களே.
Thank you.
உங்க பேர் மேடம்?
Kiruthika.
Kiruthika. பாத்தீங்களா, இவங்க பேரு கிருத்திகா, அவங்க பேரு ஜான்விகா. ஜான்விகா தானே மேடம்? அவங்க பேரு ஜான்விகா, இவங்க பேரு கிருத்திகா. கண்ணகி நகர்ல இருக்காங்களே, அவங்க பேர் என்ன? கார்த்திகா. இப்ப என்ன ஒரு ஒற்றுமை பாத்தீங்களா? ஜான்விகா, கிருத்திகா, கார்த்திகா, கார்த்திகா, கிருத்திகா, ஜான்விகா, இந்த மூணு பேருமே சிங்க பெண்கள். அவங்க சினிமால கருத்து சொல்றதுக்காக பரிசு என்ற படத்துல நடிச்சிருக்காங்க. இவங்க கிருத்திகா. கிருத்திகா கிருத்திகா அவர்கள் ஆமா, மக்களுக்கு வந்து சட்டத்தை விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு இவங்க சட்டம் படிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி விளையாட்டுல நல்லா பெரிய அளவுல வந்திருக்காங்க. அவங்க பேர் என்ன? கார்த்திகா. மூணு பேருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்து அடுத்தபடியாக நம்ம ஜான்விகா மேடம் அவர்கள் பறந்து பறந்து அடிப்பாங்க. வாங்க. இப்போ இந்த பரிசு அந்த படம் தான் இப்போ நான் பார்த்துட்டு வரேன். உண்மையிலேயே நான் ஒரு ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி விஜயசாந்தி வைஜெயந்தி ஐபிஎஸ் அந்த படம்லாம் என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு சொல்லுங்க.
ஒண்ணு ஒண்ணு பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வைஜெயந்தி ஐபிஎஸ் அந்த படமெல்லாம் பார்க்கும்போது எப்படி விஜயசாந்தி மேடம் அவங்கள பார்த்தாக்க அந்த காவல்துறை அதிகாரி எப்படி அந்த ரஃப் அண்ட் டஃப்பாக இருப்பாங்க, அதே மாதிரி அன்பாகவும் இருப்பாங்க, பண்பாகவும் இருப்பாங்க, பாசமாகவும் இருக்காங்க.
அத பேச சார் பேசும்போது இனிதான்
அந்த மாதிரி அவங்கள நான் வந்து இன்னைக்கு நேரடியாக பார்க்குறேன். உண்மையிலே மேடம், என்னை விட வந்து நீங்கள் வயசில் கம்மியாக தான் இருப்பீங்க. உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்படி ஒரு அற்புதமான ஒரு படைப்பை கொடுத்துருக்கீங்க இந்த படத்தில். ஏதோ ஒரு நாலு பாட்டுக்கு ஆடணும், ஃபைட் பண்ணோம் அப்படின்னு மட்டும் இல்லாமல் மக்களுக்கு கருத்து சொல்லணும், நாட்டை முக்கியமாக எவ்வளோ தூய்மையாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி ஐயா அவர்கள் என்ன சொன்னாங்களோ அதே மாதிரி ஒரு தூய்மையை பற்றி இதில் ஒரு பாட்டு கூட இருக்கு. அநேகமாக நீங்கள் பிஜேபியா?
அது பிஜேபியா என்னன்னு தெரியல, ஆனால் அது சம்மந்தம் மாதிரி தான் இருந்துச்சு நான் படம் பார்க்கும்போது.
அது பிஜேபிக்கு சாங்குக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. இது வந்து மகாத்மா காந்தி அவர்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, தூய்மைன்னு மகாத்மா காந்தி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ ஆ
ஸோ மேடம்க்கு வந்து அது இன்ட்ரெஸ்ட் பண்ணணும், இப்படி பண்ணணும், மக்களுக்கு தெரிய வைக்கணும்.
ஓ ஓ ஓ
நமக்கும் பிஜேபிக்கும் நம்ம எல்லாரும் ஒன், we are Indian.
மேடம்னு சொல்லி அவங்க டைரக்டர் தானே சொல்றீங்க?
இல்லை இல்லை, அம்மா அம்மா கலா அம்மா, கலா அல்லூரி அம்மா.
கலா கலா அல்லூரி மேடம், உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நல்ல நம்ம சமூகத்திற்கு ஒரு கருத்து சொல்கிற படத்தை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. மேடம் ஜான்விகா அவர்கள் மூலமாக உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த மாலையை கொடுப்பா. பொதுவாகவே
ஐயோ மாலை
நான் இப்போ வந்து இந்த மாலை போடுறது வந்து ஹீரோயினுக்கு போடல, இந்த நாட்டுக்கு ஒரு பண்பான பாசமான உண்மையான ஒரு கருத்து சொல்ல வந்த இந்த சகோதரிக்கு இந்த மாலையை போடுறேன். நீங்களே போட்டு போட்டுங்க போட்டுங்க போட்டுங்க.
Case number one, case number two, case number three.
இல்லை நீங்களே நீங்களே போட்டு போடுங்க போடுங்க போடுங்க. ஓகே, அந்த உதிரி உதிரி உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இந்த மாதிரி இன்னும் நீங்க பல பல வெற்றி படங்கள் கொடுத்துட்டே வரணும். உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Thank you thank you.
சரிங்களா?
மாலை அப்படியே இருக்குது ஹீரோக்கு.
ம் எதுவும் நீங்க
கெட்டவனா இருந்த நல்லவனா மாதிரி.
சூப்பர். உங்களுக்கு வாழ்த்துக்கள் பிரதர். உங்களோட பர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. முக்கியமாக டான்ஸ் நல்லா சூப்பராக கலக்கியிருந்தீங்க.
அந்த ஜான் ஜான்னு சொல்றது அவங்க.
வாழ்த்துக்கள். அதான் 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 சூப்பராக இருந்துச்சு.
இங்க இங்க வாங்க வாங்க வாங்க.
வாழ்த்துக்கள். ஃபைட் மாஸ்டர் உங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஃபைட்லாம் நல்லா எக்ஸ்ட்ராடினரி இருந்துச்சு. மேடம் எனக்கு ஒரு டவுட்டு, ஏன்னா ஹீரோயினோட weight கேட்டால் தான் பிரச்சனை ஆகி போயிடும். அதனால் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். இப்போ நீங்கள் ஃபைட் பண்ணீங்க இல்லையா, உங்கள் வெயிட்டெல்லாம் கேட்கல.
Case number four.
அதெல்லாம் வேணாம்டா, ஃபைட்டில் இது கேட்கல. ஃபைட் பண்ணீங்கல்ல, அப்போ அந்த வில்லன்கள்லாம் அடித்து பந்தாடுனீங்கல்ல, அப்போ நிறையா டூப் போட்ட மாதிரி தெரியல. அப்போ நீங்கள் ஃபைட் பண்ணப்போ அவங்களோட வெயிட்டெல்லாம் எவ்வளோ இருந்துச்சு? ஓங்கி அடித்தா ஒன்றரை டன் வெயிட் இருந்தாங்களா?
ஆக்சுவலி அவங்க weight பார்க்குற அளவுக்கு நமக்கு வந்து ஐடியா இல்லை. நான் மாஸ்டர் என்ன சொன்னாலும் அது பண்ணுறது தான் என்னுடைய தாட். அவங்க வெயிட்டோ இல்லை என்னுடைய க கஷ்டமோ அதெல்லாம் நான் பார்க்கவே இல்லை சார். அவங்க மாஸ்டர் சொல்கிறது நான் கரெக்டாக பண்ணிட்டேன்.
சூப்பர் சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள்.
இல்லை ஹீரோ பற்றி பேசணும் சார். ஜான்
வாங்க வாங்க பிரதர். உங்க பேர் பிரதர்?
என் பேர் கிரண்.
கிரண். நல்லா உண்மையிலேயே நல்லா பிரமாதமா நடிச்சிருக்கீங்க. எனக்கு மாலை இல்லாத காரணத்தால் அவருக்கு இந்த கூலிங் கிளாஸ் போட போகிறது. பூவை மட்டும் போடுறா, மாலை இருக்கா? இந்தாங்கப்பா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
Thank you.
ரெண்டு வார்த்தை பேசுங்க என்னைய பத்தி.
அவர் எப்பவும் கூலாக தான் இருப்பார்.
ஆ
அது இப்போ தான் கூல் சுரேஷ் செயின் பார்த்து கூல் போட்டிருக்காங்க.
ஆ
இந்த படத்தை பார்த்து நல்லா அப்ரிஷியேட் பண்ணார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. இது என்னோடய ஃபஸ்ட்டு படம். இந்த அளவுக்கு அப்ரிஷியேட் பண்ணி எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் சந்தோஷமாக இருக்குது. Thank you.
Super super. வாங்க பிரதர். நீங்க மியூசிக் டேரக்டர் வாங்க. மியூசிக் டேரக்டர் சார், உங்கள் மியூசிக்லாம் நல்லா அருமையாக இருந்துச்சு, வாழ்த்துக்கள். அதாவது அந்த பாட்டெல்லாம் பார்க்கும்போது நம்மளும் சீட்டு மேலே எழுந்து ஆடணும், அது மாதிரிலாம் இருந்துச்சு. சூப்பர் சூப்பர். எல்லாமே நான் உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்கா, அப்போது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி என் தலைவன் எஸ்டிஆர் அவர்கள் அந்த படம் பார்க்கும்போது, டிஆர் அவர்களுடைய படம் பார்க்கும்போது எப்படி ஒரு செட்டில் எல்லாம் போட்டு சும்மா ஜிங்கு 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 ஜிங்குன்னு ஆடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நல்லா பிரமாதமாக சாங்ஸ்லாம் இருந்துச்சு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ரெண்டு வார்த்தை பேசுங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க கூல் சுரேஷ் அண்ணா இருக்காரு. அஹ் அதாவது ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான மனிதர். அஹ் நிறைய பேர் நிறைய பேர் வாழ வச்சிருக்காரு கூல் சுரேஷ் கூல் சுரேஷ் கேஸ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ணன் கூட வந்து ப்ரொமோஷன் வந்து நல்லா இது பண்ணி நல்லா பேசுறது. ஆஹ் பரிசு ரொம்ப ஹாப்பியாக ப்ரௌட் ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். Now I mean Rohini theatre ma'am, Janvika ma'am, Kala Alluri அம்மா. கல்லாவோட கலா அல்லூரி அம்மா வந்து இப்போ இல்லைன்றது ரொம்ப மன வருத்தத்துக்குரிய இதுவாக இருக்குது. ஸோ கடைசி நேரத்தில் இந்த வெற்றி விழாவை அந்த பார்க்கறதுக்கு அவங்க இல்லையே என்றது ரொம்ப சங்கடமாக இருக்கு. என்ன சொல்றது தெரியல எனக்கு என்னால். இருந்தாலும் அவங்க ஆன்மா வந்து ரொம்ப சாந்தி அடையணும்னு நான் வேண்டு- வேண்டிக்கிறேன். உங்க எல்லாரும் உங்க எல்லாரோட சப்போர்ட்லேயும் இந்த படம் நல்லா இன்னும் மேலே மேலே வெற்றி ஆகணும்னு வேண்டிக்கிறேன்.
கொஞ்சம் சவுண்டா சவுண்டா பேசுங்க.
உங்க எல்லாரோட சப்போர்ட்லேயும் இந்த படம் இன்னும் மேலே வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். நான் அம்மாவுக்கும் நன்றி, இந்த படத்துக்கு நன்றி, அண்ணனுக்கும் நன்றி.
Super super.
Master master.
வாங்க. Happy happy birthday Parisu, happy birthday Parisu, happy birthday Parisu, happy birthday Parisu. Parisu அந்த படத்தோட வெற்றிக்காக இன்று கேக் வெட்டப்படுகிறது. கை தட்டுங்க. ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஹீரோக்கு கொடுக்கவே இல்லைங்க.
இதாங்க பிஆர். எப்பா என்னப்பா எனக்கு மட்டும் ஹீரோயின் கட்சி சைடா இருக்குதுடா?
Six
sir, உண்மை உண்மைதான் சார். பல ஃபேமிலி பல ஃபேமிலி தாய் தாய் குலங்களே வந்து சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி நான் வந்து ஃபேமிலியோட வந்து பார்க்கக்கூடிய படம் இது பரிசு அப்படின்னு. உண்மையிலேயே ஒரு பரிசு தான் கொடுத்துருக்கீங்க மேடம். உங்களுக்கு மனமார்ந்த
அது எப்படி இருந்தது?
சூப்பர். அதுதான் நான் தான் சொல்றேன் இல்லையா? எப்போ கேட்டேன் நான்?
கேட்கலாம்.
இப்போ நான் கேட்கவே இல்லையா? என்ன என்ன சார்? சார் ஸ்டண்ட்டு? ஆமாம், ஸ்டண்ட்டு பண்ணும்போது நான் இவங்க வெயிட்டை கேட்கல. ஆப்போசிட்டில் வில்லன்கள் அடிக்க வந்தாங்க, இவங்க ரோப்பே இல்லாமல் ஃபைட் பண்ணீங்களே, அப்போ அவங்கள வெயிட்டு வந்து தெரிஞ்சு தூக்கி போட்டு மிதிச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்டான். அதுதான் your honour. எங்க எங்க உண்மையிலே தப்பு தாங்க. ஹீரோயின் ஹீரோயினோட வெயிட்டு கேட்கறது தப்பு தான். ஆனால் வில்லனோட வெயிட்டை கேட்கறது தப்பு இல்லை, தப்பு இல்லை, தப்பு இல்லை.
ஆக்சுவலி என்ன வெயிட் கேட்கலாம், வெயிட் கேட்கலாம்.
ஆமா ஆச்சு, ஆமா பண்ணலாமா? தப்பு தானே அது. அதனால தான் இப்போ நான் மேலே போடல, அவங்களே தான் போட்டுக்கிட்டாங்க சார். எது இல்லை இல்லை, நல்லா பெரிய பட்ஜெட்டில் தான் எடுத்துக்காங்க. ஆனால் எனக்கு தான் லோ பட்ஜெட். என்ன பண்ணுறது? சத்தி சர்மா கூப்பிட்றாரு, சரி வரோம், இதே பொழப்பு தான் இல்லையா? வயிற்ற வளர்க்கணும்ல, வயிற்ற வளர்க்கணும்ல, வயிற்ற வளர்க்கணும்ல, என்ன பண்ணுறது? ஆ இவங்கெல்லாம் தெரியலையாப்பா சம்பளமா? அவ என்னோட தளபதி, அவ என்.